அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ முக்கியமானது Electro Magnetic Induction அப்படின்னா என்ன? ரொம்ப முக்கியமானது. மோட்டார், ஜென்ரே குறிப்பாக ஜென்ரேட்டர், நிறைய இன்ஜினியரிங் பிரின்சிபல்ஸ்க்கு அடிப்படையாக உள்ளது வந்து இது Electro Magnetic Induction. இது வந்து ஃபாரடே தான் இதை வந்து டிவைஸ் பண்ணி, ஐ மீன் நமக்கு கண்டுபிடிச்சி சொன்னார். இதனால் இது வந்து Faraday's first law of electromagnetic induction அப்படிங்கிறோம். நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு காயிலில் ஒரு இரும்பில் கரண்ட் கொடுத்தா அது மேக்னெட் ஆகும் அப்படின்னு படித்தோம். அது ரிவர்ஸ் ப்ராசஸ். இப்போ இங்கே ஒரு மேக்னெட் இருக்குது, இங்கே காயில் இருக்குது. இந்த மேக்னெட்டை வந்து அப்படியே மூவ் பண்ணணும், இப்படி இப்படி மூவ் பண்ணணும் இந்த காயில் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கேல்வனாமீட்டரில் ஒரு டிஃப்ளெக்ஷன் வரும், அதாவது கரண்ட்டு வரும். இவ்வளோதான். Whenever the magnetic flux lines are cut by a conductor coil, E M F will be induced. E M Fங்கிறது voltage இல்லை கரண்ட்.